21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31. அந்த வழியா வா நீ. நாரி பாடுங்களா போங்கடா.
சொல்லிட்டு பாத்திரத்துல எடுத்துக்கிட்டு போயிட்டானுங்களே, என்னத்த பண்றது? பாத்திரத்தை கேட்டா என்ன பதில் சொல்வேன்? பாலா போனவங்க பட்டி போனீங்க. ஐயோ, அட வாங்களா, பூட்டின உள்ளுக்குள்ள எப்படியா போனீங்க?
அண்ணா எங்கண்ணா ஓடுறீங்க? அண்ணா என்ன ஆடத்துல சேர்த்துங்கண்ணா.
என்னதான் நடக்கும் நடக்கும்.
குதிரா, வேகமா குதிரா. அந்த குதிரை பட்டா விடாத.
சிறுவர்களே, அமைதி அமைதி. நான் சொல்வதை கேளுங்கள். அடித்துக் கொள்ளாதீர்கள். அடிப்பது மிகவும் தவறு. வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கள். சமாதானமாக போங்கள். கல்லால் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு. அடித்துக் கொள்ளாதீர்கள். கல்லால் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு. ஐயோ முருகா, இப்படியும் ஒரு திருவிளையாடலா?
ஊத்து. ஊத்துறா. டேய் ஊத்துறா.
போயா.
டேய் ஊத்துறா.
ஏய்யா எள்ளிக்காரர,
என்ன பைக்காரர? ஏயா இளநி வெட்டினா அவன் இளநிக்காரனா? என்ன விஷயம்?
மைசூர் மாணிக்க வீடு இது.
என்னமோ மைசூர் மகாராஜா வீடு கேட்குற மாதிரி கேட்குற. சமையல்கார மாணிக்கம் வீடு தானே? இப்படி போ.
கல்யாணம்னா முன்ன பின்னதான் இருக்கும், நமக்குள்ள பேசி தீர்த்துக்குவோம். ஆமா, நீங்க என்ன போடுவீங்க?
உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தான்.
எங்க வசதி இருக்கட்டுங்க, உங்க வசதி எப்படி?
என்ன கேட்டா மைசூர் பாக்கு தான் போட முடியும்.
அப்படின்னா ஒரு 400 மைசூர் பாக்கு போடுங்க.
கருப்ப 400 மைசூர் பாக்கு அளவு சொல்ல.
2 கிலோ கடலை மாவு, 4 கிலோ டால்டா, 4 கிலோ அஸ்கா.
அது என்னங்க அது, மாவு கம்மியா இருக்கு, அஸ்கா அதிகமா இருக்கு.
2 கிலோ மாவுக்கு 1 கிலோ அஸ்கா கூட போடலாம். ஆனா மைசூர் பாக்க பல்லால கடிக்க முடியாது, கல்லால தான் உடைக்கணும். ஏயா கணக்கு தப்பா சொல்றதுக்கு நான் என்ன ஸ்கூல் மாஸ்டரா, சரக்கு மாஸ்டரியா?
மாஸ்டர் என்ன கேக்குறாரோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. இதெல்லாம் அவருக்கு தண்ணி போட்ட பாடு, தண்ணி பட்ட பாடு.
சரி சரி, பேசிட்டே இருந்தா எப்படி? அட்வான்ஸா கொடுங்க.
எத்தனை தடவை அட்வான்ஸ் கொடுக்கறது? காலையிலேயே உங்க அம்மா எங்க வீட்டுக்கே வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அம்மா, இவராண்ட அட்வான்ஸ் வாங்கினியா?
ஆமாப்பா, காலையில வாங்கினேன். வாங்கி உன் புள்ள வேணுகிட்ட கொடுத்துட்டேன்.
வேணே,
இதோ வந்துக்கினே இருக்கிற நைனா.
சரக்கு போடுறது நானு, அட்வான்ஸ் வாங்குறது நீயா?
நீ அட்வான்ஸை வாங்கி வேற சரக்கு போட்டு வந்தா நான் மார்வாடி கிட்ட எடுத்துன்னு போய் கொடுத்துட்டேன்.
மார்வாடி கிட்டியா? எதுக்கு? வேணு, பொருள் எல்லாம் கொடுத்த மாதிரியா இருக்கான்னு பாத்துக்க.
கரண்டிலாம் கரெக்டாகுது, கடாய் தான் கொஞ்சம் துரு பிடிச்சிக்குது.
சேட்டு, இது நியாயமா? வட்டி வாங்குறிய, சாமானத்தை கொஞ்சம் தொலைக்கி வைக்க கூடாதா?
நீ வேற, அவர் சாமானத்தையே தொலைக்கிறது இல்ல, நம்ம சாமானத்தை தொலைக்கிறாரா? தூக்குனே.
வேணு, சினிமாவை நினைச்சிக்கின்னு எல்லாம் இங்க வேலை செய்யக்கூடாது. அப்பா அம்மா வர வீட்டோட சரி, தொழில்னு வந்துட்டா நான் நெருப்பு மாதிரி. இங்க நான் மாஸ்டர், நீ தொழிலாளி. சாம்பார்ல உப்பா கொட்டு.
ஏன்னா எத்தனை கை உப்பு போடுறது?
என் கைனா ஒண்ணு, உனக்கு 2 போடு.
நைனா கைக்கு இது, நம்ம கைக்கு இது போது.
ஐயோ வேணு, நான் வேற ரெண்டு கை உப்பு போட்டேனே.
அண்ணே, நானும் என் பங்குக்கு 3 கை உப்பு போட்டேன்னே.
ஏண்டா கைக்கு கைக்கு உப்பை போட்டு இப்படி குழப்பிட்டீங்களாடா? சரி, சாம்பார்ல கொஞ்சம் தண்ணியை ஊத்து.
அண்ணே, நானும் என் பங்குக்கு தண்ணியை ஊத்திட்டேன்.
கவலைப்படாத, மேலோட எடுத்தா ரசம், நடுவுல எடுத்தா சாம்பாரு, கீழோட எடுத்தா கூட்டு. வேணு, குறிப்பா இத கல்யாண வீட்டுக்காரங்கிட்ட மட்டும் சொல்லிடாத.
தின்றா ராஜா, உனக்கு இல்லாதா?
யோ, உன் பையன் சாப்பிடறதுக்கு நான் மைசூர் பாக்கு செய்ய சொன்னேன்.
குடுறா குடுறா, இனிமே கொடுக்க மாட்டாங்க.
மைசூர் பாக்கு.
கொஞ்சம் பொறு, ஒரு ஐடியா பண்றேன். வச்சுக்கோ, இனிமே யாரும் பார்க்க மாட்டாங்க.
வேணு, பாயாசத்துக்கு அண்டாவை.
நைனா, பாயாசத்துக்கு அண்டா வச்சாச்சு, இப்ப என்ன பண்ணோம்?
கொதிக்க கொதிக்க சுட்ட நீ எடுத்து அதுல ஊத்து. நில்லு நில்லு, பால் எங்க?
அது அங்க கொதிக்குது.
கொதிக்க கொதிக்க தண்ணியும் கொதிக்க கொதிக்க பாலையும் எடுத்து அதுல ஊத்திட்டு கப்புன்னு மூடு, இல்லைன்னா ஆவி போடும்.
யோ, என்னையா அது சாப்பாட்டுல தலை?
பொண்ணு வீட்டுக்காரன் நானு, எனக்கு ஒரு வாள் கூட இல்ல, உனக்கு தலையா?
இது பூனை தலையா?
என்ன பூனை தலையா? எங்கேயா அந்த சமயக்காரன்? எழுந்திருங்க. ஏயா, முத பந்திக்கு பூனை போட்டிருக்கீங்கன்னா அடுத்த பந்திக்கு என்ன போட போறீங்க? எதுக்கும் திறந்து பாத்திர வேண்டியதான்.
எங்கம்மா குழந்தைக்கு டிக்கெட்டு?
நான் குழந்தைய மடியிலேயே உட்கார வச்சுக்கிறேன்ப்பா.
அந்த கதையே இங்க வானா. முதல்ல போய் டிக்கெட் ஏத்துன்னு வா, இல்ல குழந்தைங்க விட்டுட்டு நீ மட்டும் படத்தை பார்த்துட்டு போ.
ஏப்பா, நான் பக்கத்து ஊரு, குழந்தைய விட்டு போட்டு நான் மட்டும் எப்படி போய் படம் பாக்குறது?
அப்போ ஒண்ணு பண்ணு, பையன் படம் பார்க்கட்டும், நீ வெளியே நில்லு.
யோ,
என்ன?
பாவம் அந்த அம்மா அவளை கெஞ்சுறாங்க, குழந்தைய மடியில் உட்கார வச்சுவாங்க, நீ அனுப்பு.
நீ என்ன இந்த வட்டாரத்துக்கு பிஸ்தாவா?
அப்போ பிஸ்தான்னா டிக்கெட் இல்லாமல் உள்ள அனுப்பிச்சிருவியா?
எந்த கழுதையா இருந்தாலும் எனக்கு டிக்கெட் தான் வேணும்.
எங்க என்ன ரோட் சொல்லு.
எந்த கழுதையா இருந்தாலும் டிக்கெட் இருந்தா தான் உள்ள அனுப்புவேன். யோ, என்னய்யா இது?
நீ தானே கேட்ட எந்த கழுதை வந்தாலும் டிக்கெட் வேணும்னு. கழுதை வந்திருக்கு, நெத்தியில டிக்கெட் இருக்கு, உள்ள அனுப்பு. அனுப்பியா உள்ள? போ. ஹை, கல்யாணி உள்ள போமா.